Hi viewers, the Great Attractor என்பது எமது மில்கிவே உட்பட அனைத்து கேலக்சிகளையும் தன்னகத்தே ஈர்த்து கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு மர்மமான ஸ்பேஸ் அண்ட் டைமினை கொண்ட ஒரு மர்மமான விடயமாகும். இது என்ன என்று இன்று வரை யாராலும் எந்த வானவியலாளராலும் சரியாக கூற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில்தான் the கிரேட் அட்ராக்டர் என்ற அந்த கருத்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு இன்று வரை இது மர்மமாகவும் மிகவும் வானவியலில் விவாதிக்கப்படும் ஒரு பேசும் பொருளாகவும் இருக்கின்றது. உண்மையில் இது எங்கு அமைந்திருக்கின்றது என்றால், எமது மில்கிவே கேலக்சியில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் லைட் இயர்கள் அல்லது எமது சூரிய மண்டலத்திலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் லைட் இயர்கள் தொலைவில் அமைந்து அமைந்திருக்கின்றது. இது இது அதிகமான ரெட் ஷிஃப்டினை வெளிப்படுத்துகின்றது. அதாவது இந்த இதன் நோ அர்த்தம் என்னவென்றால், இந்த கிரேட் அட்ராக்டர் என்ற பகுதியானது எமது மில்கிவே கேலக்சியிலிருந்து தொலைவில் சென்று கொண்டே இருக்கின்றது என்றாலும் மில்கிவேயை அது தன்பால் ஈர்த்து கொண்டே இருக்கின்றது என்பதாகும். எமது மில்கிவே அமைந்துள்ள மிக பெரியதொரு சூப்பர் கிளஸ்டர், கேலக்சி சூப்பர் கிளஸ்டர்ஸ் தான் Laniakea சூப்பர் கிளஸ்டர் என்பது. இந்த Laniakea சூப்பர் கிளஸ்டரில் மில்கிவே மாதிரி ஆயிரக்கணக்கான ஏன் இலட்சக்கணக்கான கேலக்சிகள் அமைந்துள்ளன. இந்த முழு Laniakea சூப்பர் கிளஸ்டரை கூட இந்த கிரேட் அட்ராக்டர் என்பது ஈர்க்கின்றது, தன்பால் கவர்கின்றது என்று கண்டுபிடித்துள்ளார்கள். அவ்வாறென்றால் கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள், இந்த கிரேட் அட்ராக்டர் என்பது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸாக மற்றும் டைமாக இருக்கும் என்று. இதனை ஜோன் ஆஃப் அவாய்டன்ஸ் என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் இது மிக பெரிய அவாய்ட் ஒன்றினையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்றது. அடுத்தது கெலக்டிக் பிளேன் எனப்படும் பல கெலக்சிகளையும் பல பவர்ஃபுல்லான கெலக்சிகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. பூமியிலிருந்து சந்திரா எக்ஸ்ரே ஒப்சர்வேட்டரி என்ற டெலஸ்கோப்பின் மூலம், அடுத்தது பாக்கஸ் ரேடியோ டெலஸ்கோப் என்பதன் மூலம் இது பற்றி பல ஆண்டுகளாக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர் விஞ்ஞானிகள். அதனூடாக சில தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த கிரேட் அட்ராக்டர் என்றால் என்ன என்பது. உண்மையில் விஞ்ஞானிகள் இப்பொழுது என்ன கூறுகின்றனர் என்றால், இது ஒரு சிங்கிள் ஆப்ஜெக்ட் அல்ல, அதாவது ஒரு தனி பொருள், ஒரு சாதாரணமாக நாம் கதைக்கும் ஒரு பிளாக் ஹோல் மாதிரியான மிகப்பெரிய அல்லது ஒரு கோசார் மாதிரியான மிகப்பெரிய ஆற்றல் மிக்க அல்லது ஒரு சூப்பர்னோவா மாதிரியான மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஒரு தனியான பொருள் அல்ல. இது பல்வேறு கெலக்சிகள் மாதிரியான பல்வேறு பொருட்களை ஒன்றிணைத்த மிகவும் பவர்ஃபுல்லான பொருளாகும். பொதுவாக இது கெலக்சிகளின் ஒரு சூப்பர் கிளஸ்டராக இருக்கலாம். அதாவது நாம் ஏற்கனவே கூறினோம், எமது லானியேக்கியா சூப்பர் கிளஸ்டரில் தான் எமது மில்கிவே, ஆண்ட்ரோமீடா உட்பட ஆயிரக்கணக்கான கெலக்சிகள் அமைந்துள்ளன என்று. அந்த லானியேக்கியா சூப்பர் கிளஸ்டர் கற்பனைக்கும் எட்டாத அளவு மிகப்பெரியது ஆகும். அந்த லானியேக்கியா சூப்பர் கிளஸ்டரினையே தன்னகத்தே ஈர்க்கின்றது என்றால் பார்த்து கொள்ளலாம், இந்த கிரேட் அட்ராக்டர் என்ற சூப்பர் கிளஸ்டரானது பொதுவாக அதுவும் ஒரு கெலக்சி சூப்பர் கிளஸ்டராக இருக்கலாம் என்றுதான் கருதப்படுகின்றது. ஆகவே இந்த கிரேட் அட்ராக்டர் என்ற சூப்பர் கிளஸ்டரானது எவ்வளவு பெரிதாக இருக்கும், எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கும் என்று, எவ்வளவு விந்தியாக இருக்கும் என்று கற்பனை செய்யலாம். அடுத்து நோமா கிளஸ்டர் என்று ஒரு பெரிய சூப்பர் கிளஸ்டர் ஒன்று, கேலக்சி சூப்பர் கிளஸ்டர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மிகவும் டென்ஸான, மிகவும் பாரமான பொருட்களை தன்னகத்தே கொண்டுள்ளதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த நோமா கிளஸ்டரானது ஏறத்தாழ the great attractor என்று எந்த பகுதியினை விஞ்ஞானிகள் சுட்டிக்காட்டுகின்றனரோ அங்கு அமைந்துள்ளதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நோமா சூப்பர் கிளஸ்டர் தான் ஒருவேளை கிரேட் அட்ராக்டராக இருக்குமோ என்ற ரீதியிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எமது மில்கிவே கேலக்சியை எடுத்துக்கொண்டால் அது நொடிக்கு சுமார் அறுநூறு கிலோமீட்டர் என்ற அளவில் அதிவேகத்தில் அது பயணம் செய்து கொண்டிருக்கின்றது இந்த விண்வெளியில், இந்த மர்ம பொருளான கிரேட் அட்ராக்டரினை நோக்கி. அதாவது மில்கிவே கேலக்சியில்தான் எமது சூரிய குடும்பம் உண்டு, சூரிய குடும்பத்தில்தான் பூமி உண்டு. எனவே நாமும் இந்த வேகத்தில் பயணிக்கின்றோம் என்பது ஒரு ஆச்சரியமான விடயமாகும். நாமும், அதாவது நாம் எல்லோருமே நொடிக்கு அறுநூறு கிலோமீட்டர் விண்வெளியில் பயணித்து கொண்டே இருக்கின்றோம் எமது மில்கிவே கேலக்சியுடன் சேர்ந்து. இவ் இந்த வேகம் ஒரு அவரிற்கு, ஒரு மணித்தியாலத்திற்கு சுமார் எவ்வளவு தெரியுமா? ஒன்று தசம் மூன்று மில்லியன் கிலோமீட்டர்கள். ஒன்று தசம் மூன்று மில்லியன் கிலோமீட்டர்கள் நாம் கிரேட் அட்ராக்டரினை நோக்கி கவரப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அந்த வேகத்தில்தான் எமது மில்கிவே கேலக்சி பயணிக்கின்றது. மேலும் டார்க் எனர்ஜி, dark matter என்று இதுவரை புரியாத புதிராக இருக்கும் அம்சங்கள் இந்த கிரேட் அட்ராக்டரில் அதிகமாக இருப்பதுதான் அது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஏனைய கேலக்சிகளை தன்னகத்தை ஈர்ப்பதற்கு முதன்மையான காரணமாக இருக்கலாம் என்பதுதான் விஞ்ஞானிகளின் பெரும்பாலான விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகளின் நம்பிக்கையாகும். மற்றும் இந்த கிரேட் அட்ராக்டர் இப்பொழுது அதன் அந்த புல் எனப்படும் அதன் அந்த ஈர்ப்பு விசையானது, அது அந்த பொருட்களை ஏனைய கேலக்சிகளை தன்னகத்தே இழுத்து கொண்டிருக்கும் ஈர்ப்பு விசையானது வீக்கான ஒரு விசை என்பது அறியப்பட்டுள்ளது. ஏனென்றால் இந்த கிரேட் அட்ராக்டர் எல்லாவற்றையும் தன்னகத்தே மிக மிக வேகமாக ஈர்த்து கொண்டுதான் இருக்கின்றது. என்றாலும் அது தன்னகத்தே டார்க் எனர்ஜி, dark matter என்பவற்றை கொண்டிருக்கவும் கூடும். என்றாலும் பிரபஞ்சம் முழுதும் நிரம்பி வழியும் டார்க் எனர்ஜி என்பது இந்த கிரேட் அட்ராக்டருக்கு எதிராக செயற்படுவதாகவும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது டார்க் எனர்ஜி என்பது இந்த எமது கெலக்சிகளை, அதாவது கிரேட் அட்ராக்டரினை நோக்கி பயணிக்கும் கெலக்சிகளை வேறு திசையில் திருப்புகின்றது, அவற்றின் வேகத்தினை குறுக்கி குறைக்கின்றது. அது மாதிரி மாதிரி தான் இந்த கிரேட் அட்ராக்டரும் மூவ் பண்ணி கொண்டே இருக்கின்றது. ஆகவே எமது எவ்வளவு வேகமாக பயணித்த போதிலும் எமது மில்கிவே கெலக்சியானது ஒருபோதும் இந்த கிரேட் அட்ராக்டரினை சென்றடைய முடியாது. ஏன்? கிரேட் அட்ராக்டரும் பயணித்து கொண்டுதான் இருக்கின்றது அதே வேகத்தில். எமது மில்கிவே கெலக்சியும் அதனால் கவரப்பட்டு அதே வேகத்தில் பயணித்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாக அதாவது ஒரு வாகனத்தை, ஒரு பைசிக்கிள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பைசிக்கிளை நீங்கள் ஓட்டிக்கொண்டு செல்கிறீர்கள். பின்னால் இன்னும் ஒருவர் உட்கார்ந்து வருகிறார். கயிறு கட்டி அந்த இரண்டாவது பைசிக்கிளினை நீங்கள் இழுத்து கொண்டு சென்றால் நீங்கள் எவ்வாறு எந்த விசை நீங்களும் முன்னேறி முன்னே சென்று கொண்டிருப்பீர்கள், அவரும் பின்னால் வந்து கொண்டே இருப்பார். இது இவ்வாறு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே நீங்கள் செல்லும் அதே வேகத்தில் அவரும் வந்து கொண்டிருந்தால் அவர் உங்களை வந்து அடையவே மாட்டார் அல்லவா? அந்த கெப் இருந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அவர் மூவ் பண்ணி கொண்டு தான் இருக்கின்றார். உங்களை, அதாவது உங்களால் இழுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார். என்றாலும் அவர் உங்களை அடைய மாட்டார். இது மாதிரி தான் இந்த கிரேட் அட்ராக்டர் என்பதன் கதையும். ஆகவே இந்த கிரேட் அட்ராக்டர் எல்லா எமது மில்கிவே உட்பட எல்லா கெலக்சிகளையும் புல் பண்ணி கொண்டு தான் இருக்கின்றது. என்றாலும் அதுவும் மூவ் பண்ணி கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த ஒரு கெலக்சியும் இந்த கிரேட் அட்ராக்டரினை சென்றடைய போவதில்லை என்பது உண்மை. என்றாலும் ஏன் இந்த கிரேட் அட்ராக்டர் எல்லாவற்றையும் புல் பண்ணுகின்றது? அவ்வாறு புல் பண்ணுவதற்கு அதற்கு அதனுள் என்னதான் இருக்கின்றது என்பது மர்மமாகத்தான் இதுவரையும் இருக்கின்றது. மேலும் இந்த கிரேட் அட்ராக்டரின் ஸ்ட்ரக்சர் குறித்து விஞ்ஞானிகள் இப்பொழுது புதிதாக அதிகமான தகவல்களை இப்பொழுது வெளியிட்டுள்ளனர். அதன்படி இங்கு dark matter என்பது அதிகமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகியுள்ளதாக க கணக்கிட்டுள்ளனர். இந்த கிரேட் அட்ராக்டர் பொதுவாக நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி கெலக்சி கிளஸ்டராக இருக்கலாம். எமது Laniakea சூப்பர் கிளஸ்டர் மாதிரியான மிகப்பெரிய ஒரு கெலக்சி கிளஸ்டராக இருக்கலாம். என்றாலும் அந்த கெலக்சியில் சா காணப்படும் சாதாரண பொருட்களை விட மிக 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 அதிகமாக dark matter காணப்படுகி காணப்படலாம். அதாவது சாதாரணமாக எமது மில்கிவே மாதிரி ஒரு கெலக்சியில் எவ்வளவு dark matter காணப்படுகின்றதோ அதைவிட மிக மிக அதிகமாக dark matter காணப்படலாம். சாதாரணமாக எமது மில்கிவேயை பொறுத்தவரையில் dark matter என்பது சுமார் இருபத்தி ஏழு சதவீதம் காணப்படுவதாக அறியப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு இந்த கிரேட் அட்ராக்டர் அமைந்த பகுதியில் dark matter அதனை விட பல தொண்ணூறு சதவீதம் கூட காணப்படலாம். எனவே இந்த dark matter என்பது அதிகமான எனர்ஜியினை, அதிகமான ஃபோர்ஸினை ஏற்படுத்துவதன் காரணமாக அந்த கிரேட் அட்ராக்டர் கெலக்சி கிளஸ்டரானது ஏனைய மிக மிக பெரிய கெலக்சி கிளஸ்டர்களையும் தன்னை நோக்கி ஈர்க்கும் ஆற்றல் பெற்றுள்ளதாக விஞ்ஞானிகள் அண்மையில் கண்டுபிடித்துள்ளனர். அது மாதிரி தான் நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட நோமா சூப்பர் கிளஸ்டர் இந்த பண்புகளை வெளிக்காட்டுவதனால் இந்த நோமா சூப்பர் கிளஸ்டரே இந்த கிரேட் அட்ராக்டராக இருக்கக்கூடும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். மற்றும் இந்த நோமாக் சூப்பர் கிளஸ்டர் என்பதும் சுமார் ஏற்கனவே கூறியது மாதிரி எமது மில்கிவே அல்லது சூரிய மண்டலத்திலிருந்து ஏறத்தாழ இருநூறு இருநூறிலிருந்து இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் தான் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே எல்லா கெலக்சிகளையும் இந்த விண்வெளியில் காணப்படும் மிக மிக பெரிய கெலக்சி கிளஸ்டர்களை கூட தன்னகத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும் மர்மமான பிரதேசத்திற்கு the கிரேட் அட்ராக்டர் என்று பெயர் வைத்துள்ளனர் விஞ்ஞானிகள். அது என்ன என்று இன்னும் விஞ்ஞானிகளுக்கு சரியாக கூற முடியாமல் உள்ளது. என்றாலும் அது அதிகமாக டார்க் மெட்டரினால் நிரம்பு நிரம்பி வழியும் நிறைய கெலக்சிகளை தன்னகத்தே ஒழுங்க ஒருங்கமைத்த மிகப்பெரிய ஒரு கெலக்சி கிளஸ்டராகத்தான் இருக்க வேண்டும். அது மாதிரி தான் அது அது இந்த முழு பிரபஞ்சத்தின் விதியையும் தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஏதோ இதுவரை கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு ஆற்றலை கூட, அதாவது dark matter டார்க் எனர்ஜி பற்றியாவது அது என்னவென்று தெரியாவிட்டாலாவது அதை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம், அது இது இவ்வாறு இருக்கலாம் என்று நாம் கதைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை கதைக்கவும் முடியாது, கற்பனையும் செய்ய முடியாது, என்னவென்றே நாம் பேசாத சொல்லாத ஏதோ ஒன்று அங்கு இருக்கலாம். அந்த ஒன்று இதுவரை நாம் அது பெயரிடுவதை மட்டுமல்ல, அதை பற்றி கற்பனை கூட நாம் செய்து பார்த்திருக்க மாட்டோம். அவ்வாறான ஒன்று இருக்கலாம். அதன் காரணமாக இது சக்தி மிக்கதாக அமைந்திருக்கலாம் ஏனைய மிக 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 பெரிய கேலக்சி கிளஸ்டர்களை கூட புல் பண்ணுவதற்கு. ஏனைய மிகப்பெரிய கேலக்சி கிளஸ்டர்கள் இந்த டா இந்த கிரேட் அட்ராக்டரினை ஒருபோதும் சென்றடையா விட்டாலும் கூட அவற்றினை இது இழுத்து கொண்டுதான் இருக்கின்றது என்பது உண்மை. இது வீக்கான ஃபோர்ஸாக இருந்தால் கூட டார்க் எனர்ஜி, அதாவது முழு பிரபஞ்சத்திலும் காணப்படும் டார்க் எனர்ஜிக்கு எதிரான வீக்கான ஃபோர்ஸாக இருந்தாலும் கூட அது மற்ற கேலக்சிகளை இழுக்கும் ஆற்றலை பெற்றுள்ளது என்பதுதான் இங்கு முக்கியமான விடயமாகும். ஆகவே பிரபஞ்சத்தில் நாம் காணும் எல்லா பொருட்களும் ஒரு பொது இடத்தினை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த பொது இடம்தான் the great attractor. ஒரு ஒருவேளை இது பிரபஞ்சத்தின் முடிவாக இருக்குமோ, அல்லது பிரபஞ்சத்தின் தொடக்கமாக இருக்குமோ, அல்லது பிரபஞ்சம் ஆரம்பிக்கும் இடம் முடியும் இடமாக இருக்குமோ, அல்லது இந்த பிரபஞ்சமாகவே அல்ல, அதாவது இந்த பிரபஞ்சமாகவே, பிரபஞ்சம் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது, அந்த பிரபஞ்சமாகவே இருக்கும் ஒரு இடமாக இருக்குமோ, ஒரு ஸ்பேஸும் டைமும் அங்கிருந்து தான் உற்பத்தியாகின்றதோ என்று பல கற்பனைகளை எம்மை சிந்திக்க தோன்று வைக்கின்றது இந்த கிரேட் அட்ராக்டர் என்பது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக விந்தையிலும் விந்தையான ஒரு கான்செப்டான கிரேட் அட்ராக்டர் குறித்து நாம் பல தகவல்களை உங்களை உங்கள் வானியல் தொடர்பான உங்கள் சிந்தனையை தூண்டும் பல தகவல்களை கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.